அனைவருக்கும் வணக்கம். ஸோ தொடர்ந்து நம்ம வந்து TNPSCயில் நடக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். தமிழில் எழுதுனா மதிப்பெண் வழங்குறதில்லை, பெண்கள் இடஒதுக்கீட்டினால் ஆண்கள் அதிக அளவில் பாதிக்கப்படுகிறார்கள். ஸோ நிறைய பேர் வந்து இங்கிலீஷில் நீங்கள் நான் இங்கிலீஷ் பொது ஆங்கிலம் வேணும் TNPSCன்னு சொல்லி முத முதல்ல பேசினது நாங்கள் தான். அதுக்கப்புறம் வேறு யாரும் பேசவும் இல்லை, அது வேறு விஷயம். அதுக்கு நீங்கள் பேசவே இல்லை, கண்டிப்பாக பேசுவோம். பொது ஆங்கிலம் வேணும் அப்படிங்கிறது பேசுகிறதோடு மட்டுமில்லாமல் இது தொடர்பாக ஏன்னா ஏப்ரல் 25 குரூப் 4 நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த நோட்டிஃபிகேஷனில் ஜெனரல் இங்கிலீஷ் வேணும்னு சொல்லி இது தொடர்பான அதிகாரிகள், இது தொடர்பான அமைச்சர்கள் அனைவரையும் நேரில் போய் சந்திப்பதற்கு அனுமதி வாங்கி இந்த முறை கண்டிப்பாக குரூப் 4ல் ஜெனரல் இங்கிலீஷ் வேணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையில் முழு முயற்சியாக ஈடுபட போகிறோம் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழுக்கு ஆதரவாக பேசினார், இப்போ திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் பசங்கள்லாம் கோவப்படுறாங்க அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. என்னுடைய பழைய வீடியோவில் எடுத்து பாருங்கள். பொது ஆங்கிலம் ஏன் வேண்டும் அப்படிங்கிறத முதல்ல ஜஸ்டிஃபை பண்ணணும். நம்ம எடுத்தோம் கவுத்தோன்னு பேச முடியாது. பொது ஆங்கிலம் ஏன் வேண்டும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல ஜஸ்டிஃபை பண்ணணும். நம்முடைய மனிதவள மேம்பாட்டுத்துறையுடைய அரசாணை 133, இந்த திமுக அரசாங்கம் புதுசாக வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா இந்த அரசாணையில் வந்து என்ன சொல்கிறாங்க, TNPSC செயலர் கொடுத்த கருத்துருவின் அடிப்படையில் பொது ஆங்கிலம் நீக்கப்பட்டது அப்படின்னு இது சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, அந்த TNPSC செயலர், அப்போது இந்த TNPSC செயலர் தான், இல்லை அதுக்கு முன்னாடி இந்த TNPSC செயலர் கூட வச்சுக்கோங்க, பொது ஆங்கிலத்தை நீக்க வேண்டும் என்று ஒரு ப்ரொப்போசல் கொடுத்ததா மனிதவள மேம்பாட்டுத்துறையுடைய GO 133 இதில் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஏன் பொது ஆங்கிலம் நீக்க வேண்டும்? குரூப் 4 அப்படின்னா பொது தமிழ் மீடியம் அவங்க குரூப் 4 வேலைக்கு தான் லாயக்கு. குரூப் 2 அப்படின்னா மெயின்ஸில் வந்து குரூப் 2 கொஸ்டினை வந்து டஃப்பாக கேட்டுறது அப்ஜெக்டிவ் டைப் எக்ஸாமில் குரூப் 2 ஏல, குரூப் 2 மெயின்ஸ் பேப்பரில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எழுதுன மார்க் வழங்குறது கிடையாது. ஸோ இதிலிருந்து கிளியர் கட்டாக வந்து இந்த அரசாங்கம் என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறது தெரியுது. ஒரு கிளர்க் அப்படின்னா தமிழ் மீடியம், ஒரு ஆஃபீஸர்னா இங்கிலீஷ் மீடியம். ஸோ இது மீண்டும் மீண்டும் வந்து நிரூபணமாகி கொண்டிருக்கிறது. தமிழில் எழுதினால் மதிப்பெண் வழங்குவதில்லை மெயின்ஸ் எக்ஸாமில். குரூப் 4ல் இங்கிலீஷ் கிடையாது. குரூப் 2ல் இங்கிலீஷ் உண்டு, தமிழும் உண்டு. தமிழில் கேள்விகள் கஷ்டமாக செட் பண்ணுறது. இந்த மூணு விஷயம்தான். இதை சுற்றி சுற்றி தான் கடந்த 4 வருடங்களாக ஓடிக்கொண்டிருக்கிறது. குரூப் 4ல் தமிழ் மீடியம் தான், இங்கிலீஷ் மீடியம் கிடையாது. ஏன்னா இங்கிலீஷ் மீடியம் படித்தவங்கெல்லாம் டாட்டா வீட்டு பசங்க, பிர்லா வீட்டு பசங்க அப்படிங்கிற மாதிரி இவங்களே நினச்சி வச்சிருக்கிறாங்க. TNPSC நினச்சி அப்படி வச்சிருக்கிறாங்க. ஏன் அப்படி ஒரு நினைப்பு அவர்களுக்கு வந்தது என்று தெரியவில்லை. இங்கிலீஷ் மீடியம் படித்த பசங்க எவ்வளோ கஷ்டப்பட்ட ஃபேமிலி பேக்ரவுண்ட்லேருந்து வந்திருக்கிறாங்க.
கூலி தொழிலாளி தன்னுடைய மகனை மகளை இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்க வைக்கணும்னு சொல்லி கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க. அனைத்து ஊர்கள்லையும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. Below poverty line. இந்த இங்கிலீஷ் மீடியம் அப்படிங்கிறது வந்து சேர்த்தா நம்ம பையன் 4 வார்த்தை இங்கிலீஷில் பேசுவோம், அதை பார்த்து பெருமை அடையக்கூடிய பேரண்ட்ஸ்லாம் அந்த காலத்தில் இருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இங்கிலீஷ் மீடியம்னா அவங்க ஏதோ வந்து பெரிய இடத்து பசங்க மாதிரியும் தமிழ் மீடியம் வந்து சாதாரண வீட்டு பசங்க மாதிரி. முதல்ல இந்த ஒரு நினைப்பு டிஎன்பிஎஸ்சிக்கு எப்படி வந்தது, அரசாங்கத்துக்கு எப்படி வந்தது அப்படிங்கிறத தெரியல. ஒழுங்காக நடந்துட்டு இருந்துச்சு 2019-20 வரைக்கும். சடனாக இங்கிலீஷ் கிடையாது. ஒரு ரீஃபார்ம் கொண்டு வரீங்கன்னா 3 வருஷத்துக்கு முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணணும். யூபிஎஸ்சியில் இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. சிசாட் அப்படிங்கிறது ஒன்று கொண்டு வரோம், 3 வருஷம் முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் சிசாட் அப்படிங்கிற ஒரு பேப்பர் வருது. சரி, நமக்கு மேக்ஸ் தெரியாது, நிறைய பேர் யூபிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ணதை விட்டு அவங்க வேறு வேலையில் செட்டில் ஆகிட்டாங்க. டிஎன்பிஎஸ்சி இன்னைக்கு ஒன்று அனௌன்ஸ் பண்ணிட்டு நாளைக்கு சொல்கிறது, இது பல ஆண்டுகளாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஸோ இந்த மனிதவள மேம்பாட்டுத்துறை தெளிவாக சொல்கிறது, ஜிஓ 133 டிஎன்பிஎஸ்சி செயலர் கொடுத்த கருத்துருவின் அடிப்படையில் தான் நாங்கள் பொது ஆங்கிலத்தை நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது பாருங்க, 2013 12 லட்சம் பேர் குரூப் 4க்கு அப்ளை பண்ணாங்க. 2016 20.37 லட்சம், 2018 20 லட்சம், அண்ட் 2019 அடுத்த வருஷம் உடனே நடந்ததுனால ஒரு 16.29 லட்சம். 2022 அதாவது ஜென்ரல் இங்கிலீஷ் அப்படிங்கிற ஒரு பேப்பர் குரூப் 4 எக்ஸாமில் தூக்குனதுக்கு அப்புறம் 20 லட்சம் பேர் அப்ளை பண்ணாங்க. இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. சரி, ஓகே, தமிழ் நம்ம எழுதலாம். 2013 ஒரு 12 வருடங்களுக்கு முன்னால் 12 லட்சமாக இருந்தது. ஓகே, பட் 16 18 20 லட்சத்தை தொட்டுருச்சு. குரூப் 4 அப்ளிகேஷன் 20 லட்சத்தை தொட்டுருச்சு. ஜென்ரல் இங்கிலீஷ் பேப்பரை தூக்குனதுக்கு அப்புறமும் 2022 20 லட்சம் இருந்துச்சு. இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸும் பரவாயில்ல, நம்ம தமிழில் எழுதி பார்ப்போம். பட் அவங்களால பாஸ் பண்ண முடியலை. பொது தமிழை படித்தவர்கள் 100க்கு 100 போடும் பொழுது பொது ஆங்கிலம் ஸ்டூடெண்ட்ஸ் தமிழ் பேப்பரில் அந்த அளவுக்கு எழுத முடியல. ஒரு 80 85 அதுக்கு மேலே அவங்க எழுத முடியலை. கேட்டால் சொல்லுவாங்க, தமிழ்நாட்டை தானே இருந்தேன், உனக்கு தமிழ் தெரியாதா? இதெல்லாம் தவறான ஒரு கேள்வி. ஒரு பொது தமிழில் ஒரு பிரித்தெழுதுக, ஒரு சேர்த்தெழுதுக, ஒரு வினைத்தொகை, ஒரு பண்புத்தொகை, ஒரு இருபெயரிட்டு பண்புத்தொகை, விடுபட்ட ஆகு பெயர், விடாத ஆகு பெயர், தமிழ் பசங்களுக்கே தெரியல, இங்கிலீஷ் பசங்களுக்கு எப்படி தெரியும்? ஸோ பொது தமிழ் கேள்விகளை ஒரு பொது ஆங்கிலம் படித்த ஒரு மாணவன் எவ்வளவுதான் பண்ணாலும் 90 கேள்விகளுக்கு மேலே பதில் சொல்ல முடியாது. பட் பொது தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ் நல்லாவே பதில் சொல்லுவாங்க, நல்லாவே தெரியும். ஸோ அதனால 2024 குரூப் 4 எக்ஸாம் அப்ளை பண்ணவங்க எண்ணிக்கை 15 லட்சமாக குறைஞ்சிருச்சு. ஒவ்வொரு வருடமும் டிகிரி முடிச்சு 10th முடிச்சு பசங்க வெளில வரும்பொழுது ஒவ்வொரு வருடமும் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறவங்களுடைய எண்ணிக்கை கூட வேண்டும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 2024 5 லட்சமாக குறைஞ்சிருச்சு. இதற்கு காரணம் குரூப் 4 தேர்வில் பொது ஆங்கிலம் நீக்கப்பட்டது. ஸோ மறைமுகமாக ஒருவர் தேர்வு எழுதுவதை, அரசு வேலைக்கு செல்வதை மறைமுகமாக இங்கு தடுக்கப்படுகிறது. கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்கிறாங்க, கேஸ் போட்டாங்க.
மாற்றம் வரும்னு நினச்சோம், வரல. ஸோ இப்போ வந்து ஒரு ஏப்ரல் 25 ஒரு குரூப் 4 எக்ஸாம், தயவு செய்து பொது ஆங்கிலம் என்ற பேப்பரை சேர்த்துக்கோங்க. தயவு செய்து மெயின்ஸ் எக்ஸாம் தமிழில் எழுதினாலும் கண்டென்ட் தான் மார்க் கொடுங்க. தயவு செய்து பொது ஆங்கிலம் பொது தமிழம் ஈக்குவல் டஃப்னஸில் கொடுங்க. இதுதான் நம்ம கேட்குறோம். நம்ம யாருக்கும் வாய்ப்பு வேண்டும் யாருக்கும் வாய்ப்பு வேண்டாம் அப்படிலாம் சொல்லவே இல்லை. பொது ஆங்கிலம் இருக்குதா, பொது தமிழ் இருக்குதா, கொஸ்டின்ஸ் ஈக்குவல் டஃப்னஸாக இருக்கணும். இதெல்லாம் ஒரு காலத்தில் நடந்தது. 2019 கடைசி குரூப் 4 வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. பொது ஆங்கிலம் கேள்வி, பொது தமிழ் கேள்வி எல்லாம் ஈக்குவல் டஃப்னஸில் இருந்துச்சு. தமிழில் எழுதினால் மதிப்பெண் வழங்கப்பட மாட்டாது அப்படிங்கிற ஒரு தியரியே வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 4-5 வருஷமாக அது எமர்ஜ் ஆகிருக்கு. அதற்கு முன்னால் அப்படி இல்லை. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அதுக்கப்புறம் நம்முடைய ஆண்கள் பெண்கள் பாகுபாடு, ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமான இடங்களை ஒதுக்கி விடுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் அதிக அளவு வேலை வாங்குவதில்லை. அதுக்கு நம்ம அடுத்து இன்னொரு ஒரு சில விஷயங்கள் நம்ம பண்ண வேண்டியிருக்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ 2024 15 லட்சமாக குறைந்தது. இதற்கு காரணம் பொது ஆங்கிலம் நீக்கப்பட்டது தான். நம்முடைய அண்ணா வந்து என்ன இருமொழி கொள்கை சொல்லும் பொழுது தமிழ் வந்து தாய்மொழி, ஆங்கிலம் உலகத்துடன் தொடர்பு கொள்வதற்கு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொன்னார். இருமொழி கொள்கை, தமிழ் ஆங்கிலம். தமிழ் வந்து என்னுடைய தாய்மொழி, ஆங்கிலம் உலகத்தை தொடர்பு கொள்வதற்காக, உலகத்தை தொடர்பு கொள்வதற்காக ஆங்கிலத்தை நாம் பயன்படுத்துவோம் என்று அறிஞர் அண்ணாவே கூறியிருக்கிறார். அப்படி இருக்கும்போது அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஃபைலை வந்து எழுதி பார்க்கறதுக்கு, உங்களுக்கு என்ன மனு வந்திருக்குதோ அதை அதை பார்க்கறதுக்கு, அது சம்பந்தமான பதில் எழுதுவதற்கு, அதை தொடர்பு கொள்வதற்கு ஆங்கிலம் வேண்டும். அது வந்து குரூப் 4ஆக இருந்தாலும் சரி, குரூப் 2ஆக இருந்தாலும் சரி, குரூப் 1ஆக இருந்தாலும் சரி, ஆங்கிலமும் வேண்டும், தமிழும் வேண்டும். குரூப் 4ல் வெறும் தமிழ் மீடியம், குரூப் 2ல் வந்து English medium and Tamil medium, group 1ல் only English medium. அப்படின்னு ஒரு மீட்டிங் நடத்தும்போது எப்படி நடத்துவீங்க? ஒரு குரூப் 1 ஆஃபீஸர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஒரு மீட்டிங் நடத்துறாரு, அதில் குரூப் 2 ஆஃபீஸர் உட்காந்துருக்காரு, குரூப் 4 வேலை பார்க்குற உட்காந்துருக்காங்க அப்படின்னா அந்த குரூப் 1 ஆஃபீஸருக்கு இங்கிலீஷ் நல்லா தெரியும். இந்த குரூப் 2 நடுவில் குரூப் 2 வேலை பார்க்குற இங்கிலீஷ் தெரியும், தமிழும் தெரியும். குரூப் 4ல் தமிழ் மட்டும் தான் தெரியும். எப்படி இந்த மீட்டிங்கை நீங்கள் அரசாங்கத்தில் கண்டக்ட் பண்ணுவீங்க? அவர் இங்கிலீஷில் பேசுகிறத குரூப் 1ல் வேலை பார்க்குறவர் இங்கிலீஷில் பேசுகிறத குரூப் 2 வேலை பார்க்குற என்ன பண்ணுவார்? இவருக்கு இங்கிலீஷும் தெரியும், தமிழும் தெரியும். இவர் டிரான்ஸ்லேட் பண்ணி தமிழில் குரூப் 4ல் உள்ளவங்க சொல்லுவாரா? குரூப் 4ல் உள்ளவங்க தமிழில் சொல்கிறத வந்து குரூப் 2 வேலை பார்க்குறவர் இவருக்கு தமிழும் தெரியும் இங்கிலீஷ் தெரியும் அப்படிங்கிறதுனால அதை டிரான்ஸ்லேட் பண்ணி இங்கிலீஷில் குரூப் 1ல் வேலை பார்க்குறவர் சொல்லுவாரா? எவ்வளவு நிர்வாகத்தில் எவ்வளவு கடினமான ஒரு சில விஷயங்கள் இங்கே இருக்கும். நம்ம வந்து செலக்ட் பண்ணி நம்ம அனுப்புகிற மட்டும் பத்தாது, ஈக்குவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கும். தமிழும் தெரியணும், இங்கிலீஷும் தெரியணும். இன்றைக்கு மனு தமிழிலும் வருகிறது, ஆங்கிலத்திலும் வருகிறது. ரெண்டுக்குமே ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்கிறத நம்ம சொல்கிறோம். கஷ்டப்பட்டு இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பேரண்ட்ஸ் கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க. ஜென்ரல் இங்கிலீஷ் கிடையாது அப்படின்னா எதுக்கு ஸ்கூலில் ஜென்ரல் இங்கிலீஷ் மீடியம் அப்படிங்கிற கோர்ஸ் இருக்குது? இன்றைக்கு நேற்று இல்லை, 30 வருடங்களுக்கு முன்னால், 35 வருடங்களுக்கு முன்னால் இங்கிலீஷ் மீடியம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிட்டாங்க நம்முடைய கவர்மெண்ட் ஸ்கூலில். அதையும் நம்ம பார்க்குறோம். தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளில் இங்கிலீஷ் மீடியம் தொடங்கப்பட்டது 2012-13. அரசு உதவி பெறும் பள்ளிகளில் இங்கிலீஷ் மீடியம் தொடங்கப்பட்டது 1991.
So 35 வருடங்கள், 34 வருடங்களுக்கு முன்னால் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் இங்கிலீஷ் மீடியத்தை நீங்கள் ஆரம்பிச்சாச்சு. 22, 23 வருடங்களுக்கு முன்னால் கவர்மெண்ட் ஸ்கூலில் இங்கிலீஷ் மீடியத்தை ஆரம்பிச்சாச்சு. ஸோ கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்லையும் இங்கிலீஷ் மீடியத்தை கவர்மெண்ட்டே சொல்லிக் கொடுக்கும் பொழுது அந்த ஜெனரல் இங்கிலீஷ் படித்த ஸ்டூடெண்ட்ஸு இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியாதுன்னா என்ன அர்த்தம்? அதான் நம்ம கேட்குறோம். கவர்மெண்ட்டே சொல்லிக் கொடுக்குது இங்கிலீஷ் மீடியம், 25 வருஷமாக இங்கிலீஷ் மீடியம் சொல்லி கொடுத்துருக்கீங்க. ஆனால் இப்போ நடக்கிற குரூப் 4 எக்ஸாமில் இங்கிலீஷ் கிடையாது, அதான் தமிழ் இருக்குதே அப்படி கேட்கலாம். அதெல்லாம் வந்து இன்றைக்கு வந்து ஒரு பேச்சு வழக்குக்கு அதெல்லாம் சரிப்பட்டு வராது. ஒரு தமிழ் மீடியம் படித்த ஒருவர் தமிழ் கேள்விகளை ஆன்சர் பண்ணுறதுக்கும் இங்கிலீஷ் மீடியம் படித்த ஒருத்தர் தமிழ் கேள்வியை ஆன்சர் பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஒவ்வொரு கொஸ்டினும் it will cost, அவ்வளோதான். ஒவ்வொரு கொஸ்டினும் முக்கியம். ஒரு கொஸ்டின் 1.5 மார்க், 1.5 மார்க் எத்தனை பேர் இருக்கிறாங்க? 1500 பேர், 2000 பேர் இருப்பாங்க. இல்லை தமிழ் 50 இங்கிலீஷ் 50 வச்சுட்டு போங்க. ஈக்குவல் டஃப்னஸ். ஒரு எக்ஸாம் வந்து ஒரு எழுதி ஒருத்தர் போறாரு அப்படின்னா ஈக்குவல் காம்படிஷன் இருக்கணும். ஒருத்தருக்கு வெண்ணையும் ஒருத்தருக்கு சுண்ணாம்பும் கொடுத்தா என்ன அர்த்தம்? ஒரே வேலை தானே பார்க்க போகிறாங்க. குரூப் 2ல் ஒரே வேலை, சப் ரிஜிஸ்டர் ஒரே வேலை தான், முனிசிபல் கமிஷனர் ஒரே வேலை தான், ஜூனியர் அசிஸ்டன்ட் குரூப் 4ல் ஒரே வேலை தான். ஒரே வேலையை பார்க்க போகிறவங்களுக்கு நீங்கள் வேறு வேறு விதமாக இந்த மாதிரி வைக்கிறதே வந்து முதல்ல தப்பு. இல்லை என்றால் ஈக்குவல் டஃப்னஸ் இருக்கணும், ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும், ஈக்குவல் காம்படிஷன் இருக்கணும். எல்லாமே அன்ஈக்குவல். ஆண்கள் பெண்களா அன்ஈக்குவல், தமிழ் எழுதுறது இங்கிலீஷ் எழுதுறதா அன்ஈக்குவல், ஜெனரல் இங்கிலீஷ் ஜெனரல் தமிழா அன்ஈக்குவல். ஸோ அப்படி இருக்கும் பொழுது கவர்மெண்ட்டே 2012-13 இங்கிலீஷ் மீடியத்தை ஆரம்பிச்சாச்சு. கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் 1991 இங்கிலீஷ் மீடியத்தை ஆரம்பிச்சாச்சு. 35 வருடங்கள் 25 வருடங்களுக்கு முன்னால். ஆஸ் ஆஃப் now வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் 10 லட்சம் மாணவ மாணவிகள் வந்து இங்கிலீஷ் மீடியத்தில் படிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆஸ் ஆஃப் now 10 லட்சம் பேர் இங்கிலீஷ் மீடியத்தில் படிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ இவங்க நாளைக்கு எக்ஸாம் எழுத வரும்போது உங்களுக்கு வந்து இங்கிலீஷ் கிடையாதுன்னு இவங்க எங்கே போவாங்க? நான் இங்கிலீஷ் மீடியம் படித்தா உடனே அமெரிக்காவில் தான் போய் வேலை பார்க்கணுமா? எத்தனை பேர் தான் அமெரிக்கா போகிறது? இங்கிலீஷ் மீடியம் படித்த பசங்க வந்து கவர்மெண்ட் வேலைக்கு போகணும்னு ஆசைப்படக்கூடாதா? சொந்த ஊர்லேயே ஒரு குரூப் 4ல் இருக்கணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்படக்கூடாதா? இங்கிலீஷ் மீடியம் படித்த பசங்க எல்லாம் பணக்கார வீட்டு பசங்களா? அப்படிலாம் கிடையாது. எல்லாருமே வந்து நடுத்தர வர்க்கத்தினர், எல்லாருமே பிலோ பாவர்ட்டி லைன் நிறைய பேர். அந்த ஏப்ரல் மாதம் அந்த இங்கிலீஷ் மீடியம் ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து ஃபீஸை கட்ட போகும்போது தான் அந்த பேரண்ட்ஸுடைய வழி தெரியும். ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல்லையோ மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்லையோ அந்த ஃபீஸை கட்ட முடியாது. ஒவ்வொரு வருஷமும் 1ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரை அது ஏப்ரல் மாதம் பிறந்தது அப்படின்னா அந்த ஃபீஸை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 1 lakh வந்து ஃபீஸ் எல்லாம் கட்டும் பொழுது பேரண்ட்ஸ் வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. எப்படியாவது நம்ம பையனை வந்து ஒரு இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்க வைக்கணும். ஆங்கிலம் மீது இருந்த ஒரு மோகம், அப்படி தான் நம்ம சொல்லுவோம் பொதுவாகவே. ஆங்கிலம் மீது இருந்த மோகம், நம்ம பையன் வந்து 4 வார்த்தை இங்கிலீஷில் பேசுகிறத அதை கேட்டு சந்தோஷப்படக்கூடிய பேரண்ட்ஸ் அந்த காலத்தில் எத்தனையோ பேர் இருந்தாங்க.
யார் வந்து கையில் அவ்வளோ பணத்தை வச்சுக்கிட்டு வந்து சும்மா இங்கிலீஷ் மீடியம் படி, ஸோ அந்த கஷ்டம் அந்த பேரண்ட்ஸ்க்கு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் கவர்மெண்ட்டே இங்கிலீஷ் மீடியத்தை ஆரம்பிக்கிறாங்க. இப்போ கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே 10 லட்சம் பேர் இங்கிலீஷ் மீடியத்தை படிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த இங்கிலீஷ் மீடியம் படித்த அந்த ஜெனரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ் இன்றைக்கி வந்து எக்ஸாமுக்கு கிடையாது அப்படின்னு என்ன அர்த்தம்? கேட்டால் பொது தமிழ் இருக்குது, அது ஒரு பதிலே கிடையாது. பொது தமிழ் வேறு, பொது ஆங்கிலம் வேறு. 80 கொஸ்டின் ஓகே, மிச்சம் 20 கொஸ்டின் கிராமட்டிக்கலாக கேட்பாங்க பொது தமிழ். அதெல்லாம் ஜெனரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸில் எழுத முடியாது. இதை தயவு செய்து TNPSC புரிஞ்சுக்கணும். ஈக்குவல் காம்படிஷன் வேணும். எந்த மனிதவளத்துறை மூலமாக ஜீவோ நம்பர் 133 மூலமாக பொது ஆங்கிலம் நீக்கப்பட்டதோ, ஸோ இன்னொரு ஒரு அமெண்ட்மெண்ட் போட்டு பொது ஆங்கிலம் சேர்த்துருங்க, அவ்வளோதானே. இதில் ஒரு பெரிய விஷயமே இல்லையே. தயவு செய்து ஜெனரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ் இதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நான் தமிழுக்கு ஆதரவாக பேசிகிட்டு இருக்கேன், 4 பேர் வந்து இப்படி சொல்கிறாங்க, அதுக்காக நான் இங்கிலீஷுக்கு ஆதரவாக பேசுகிறேன் அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஃபஸ்ட் டைமாக ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே லாஸ்ட் ஏப்ரல் நினைக்கிறேன், I think 24 April general English வேணும்னு சொல்லி முத முதல்ல வீடியோ போட்டது நான் தான். அதுக்கப்புறம் யாருமே வீடியோ போடவே இல்லை. இப்போ நான் தான் போடுறேன். என்ன ரீசன்? ஏப்ரல் 25 நோட்டிஃபிகேஷன் வருது. அட்லீஸ்ட் இப்போ நம்ம அதை செய்வோம். உயரதிகாரிகளை சென்று பார்க்கலாம், TNPSC தலைவரை போய் பார்க்கலாம், பொது ஆங்கிலத்தை சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கை வைப்பா. எதுவாக இருந்தாலும் கோரிக்கை வைத்தால் மட்டுமே, கதவை தட்டினால் மட்டுமே கதவு திறக்கும். சும்மா வீட்டிலே உட்கார்ந்துருந்தால் திறக்காது. வழக்கு தொடுக்கலாம், கடைசி கொள்கை முடிவு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் தயவு செய்து general English students please come out. இது உங்களுக்கான ஒரு உரிமை. நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இதுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணுவோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணுவோம். இது சம்மந்தமான அதிகாரிகளை பார்ப்பதற்கு கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணுவோம். ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்தளவுக்கு வந்து வாய்ப்புகள் மறுக்கப்படுகிறது. குரூப் 4ஐ பொறுத்தளவு 10,000 வேக்கன்சி 5,000 வேக்கன்சிலாம் சும்மா இல்லை. அதனால் வந்து இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்க இது சம்மந்தமாக ஜெனரல் இங்கிலீஷுக்கு குரூப் 4ல் சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சம்பந்தமாக சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் கமெண்ட்டில் வந்து உங்களுடைய பெயர் மற்றும் மொபைல் நம்பரை தயவு செய்து பதிவிடுங்கள். உங்கள் பெயர் மற்றும் மொபைல் எண்ணை கமெண்ட்டில் பதிவிடுங்கள். எல்லாரும் சேர்ந்து போய் கேட்போம், பொது ஆங்கிலம் வேண்டும் குரூப் 4 தேர்வுக்கு. பிரைவேட் ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா லட்ச லட்சமாக இங்கிலீஷ் மீடியம் படிப்பதை தடுப்பதற்காக கட்டணம் இல்லாமல் அரசே இங்கிலீஷ் மீடியம் நடத்தி வருகிறது. வித்தவுட் ஃபீஸ் கவர்மெண்ட்டை இங்கிலீஷ் மீடியம் நடத்தும் பொழுது TNPSC அந்த உரிமையை ஏன் தடுக்க வேண்டும்? ஜென்ரல் இங்கிலீஷ் is must அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வரும். 2019 வரைக்கும் இருந்து 19 எழுதுறாங்க, 18 எழுதுறாங்க, 17 எழுதியிருக்கிறாங்க, 16 எழுதியிருக்கிறாங்க, 10 எழுதியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது திடீர்னு ஏன் இங்கிலீஷ் மீடியம் ஜென்ரல் இங்கிலீஷ் கிடையாது, அது என்ன மனப்பான்மை என்று தெரியவில்லை. 5000 வேகன்சி 10,000 வேகன்சி அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையை விட்டு போயிடுச்சு.
2019-20ல் வந்து பார்த்தீங்கன்னா 5 லட்சத்துக்கு அதிகமாக குரூப் 4ல் வந்து இங்கிலீஷ் மீடியம் தேர்வுகள் தேர்வு எழுதினர். 2019-20ல் மோர் தேன் 5 lakhs. So இன்றைக்கி ஒரு 15 லட்சம் பேர் அப்ளை பண்ணுறாங்க, 20 லட்சம் பேர் அப்ளை பண்ண கண்டிப்பாக ஒரு 7 லட்சம் பேர் வந்து இங்கிலீஷ் மீடியம் இருப்பாங்க அவங்க வாய்ப்பு கொடுத்தா. அப்போ 7 லட்சம் பேருக்கு வாய்ப்பு மறுக்கப்படுகிறது. இங்கே 7 லட்சம் பேருக்கு வாய்ப்பு மறுக்கப்படுகிறது. அவங்க எங்கே போவாங்க? ஒரு குரூப் 4 எழுதணும், அப்புறம் ஒரு குரூப் 2 எழுதணும், அப்புறம் குரூப் 1 எழுதணும். ஸோ படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக எழுதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய நாலேஜ் அவங்க வளர்த்துக்கணும்னு சொல்லி நினைக்கிறேன். குரூப் 1 போஸ்ட் வரைக்கும் அவங்க ட்ரை பண்ணுறாங்க. தமிழில் எழுதினாலும் ஆங்கிலத்தில் எழுதினாலும் மெயின் தேர்வை பொறுத்தளவு கரெக்டாக நாங்கள் வேலேஷன் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயத்தை TNPSC பண்ண வேண்டும். பொது ஆங்கிலத்தை குரூப் 4ல் கொண்டு வரணும். சமமான ஒரு போட்டி இருக்கணும். Competition should be equal. பெண்கள் அதிகமாக வர்றாங்களா? சரி, ஓகே, என்ன பண்ணுவோம்? ஆண்கள் is equal to பெண்கள், ஒரு மாற்றத்தை கொண்டு வாங்க. எவ்வளோ நாள் தான் ஆண்களும் வந்து நம்மளும் வந்து எக்ஸாம் எழுதி படிச்சுட்டு போயிட்டே இருக்கிறது, வேலை கிடைக்காம. ஸோ இது எல்லாமே வந்து நம்முடைய கோரிக்கைகள். இது தொடர்பாக யாரை பார்க்க வேண்டும், எப்போது பார்க்க வேண்டும், அனைத்தையும் நம்ம ஏற்பாடு பண்ணுவோம். அதனால் தயவுசெய்து நீங்கள் வந்து பொது ஆங்கிலம் ஸ்டூடெண்ட்ஸ் தான் நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். தமிழ்நாட்டில் 6000 ஸ்கூலுக்கு மேலே இங்கிலீஷ் மீடியம் இருக்குது. தமிழ்நாட்டில் 6000 ஸ்கூலுக்கு மேலே இங்கிலீஷ் மீடியம் இருக்குது. General English கிடையாதுன்னா 6000 ஸ்கூலில் இருக்கக்கூடிய இங்கிலீஷ் மீடியத்தை க்ளோஸ் பண்ண வேண்டியது என்ன? ஏன் க்ளோஸ் பண்ணல? ஸோ ஸ்கூலில் இங்கிலீஷ் மீடியம் நீங்களே நடத்துறீங்க. அப்படி இருக்கும்போது ஜெனரல் இங்கிலீஷ் படித்தா எலிஜிபிள் இல்லைன்னு அர்த்தம்? கேட்டால் தமிழ் தெரியும். அந்த வார்த்தையை தயவு செய்து சொல்லாதீங்க. தமிழ் எல்லாருக்கும் தான் தெரியும். இல்லைன்னா தமிழ் ஆங்கிலம். இதில் என்ன ஒரு பெரிய கொடுமைனா, அந்த குரூப் 4 எக்ஸாமில் தமிழ் மட்டும்தான் உண்டு, இங்கிலீஷ் கிடையாது. அதுலேயுமே தமிழ் மீடியம் ரிசர்வேஷன் வேறு 20%. இது எந்த ஒரு நியாயம் சொல்லி தெரியலை. கடைசியாக இது பாருங்க, 1000க்கும் மேற்பட்ட இன்ஜினியரிங் காலேஜஸ் இருக்குது, அக்ரிகல்ச்சர் காலேஜ் 50க்கும் மேற்பட்ட காலேஜ் இருக்குது, லா காலேஜ் இருக்குது. இங்கெல்லாம் இங்கிலீஷும் சொல்லி கொடுக்குது. ப்ரொஃபஷனல் கோர்சஸ், அக்ரிகல்ச்சர் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், இன்ஜினியரிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே இன்றைக்கி குரூப் 4 எழுதுறாங்க. ஸோ அவங்க 10th 12th முடிச்சதுக்கப்புறம் ஃபுல்லாகவே இங்கிலீஷ் தான் படிக்கிறாங்க. ஈவன் தமிழ் மீடியமாக இருந்தாலும் 10th 12th வரைக்கும், அதுக்கப்புறம் எல்லாமே வந்து காலேஜில் இங்கிலீஷ் தான் படிக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது திடீர் General English இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிங்க அப்படின்னா அது வந்து அவருடைய வாய்ப்பை பறிப்பதற்கு சமம். இல்லை சும்மா வெட்டியாகவே எல்லாரும் 5000 போஸ்ட்டுக்கு இவங்களே எழுதுறாங்க, நம்ம சும்மா உட்காந்துருக்குறோம். அந்த வலி என்ன, அந்த வேதனை என்ன அப்படிங்கிறது அந்த ஜெனரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் தான் தெரியும். அவர்களுக்காக தான் இந்த வீடியோ பர்டிகுலராக நம்ம சொல்கிறோம். உங்களுடைய கோரிக்கைகளை அரசாங்கத்திற்கு கொண்டு போய் கொடுப்பதற்கு முயற்சிகள் எடுக்கிறோம். General English ஸ்டூடெண்ட்ஸ் தயவு செய்து வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய மொபைல் நம்பர் அண்ட் உங்களுடைய பெயர் கமெண்ட்டில் நீங்கள் பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக இது தொடர்பாக நாம் யாரை சந்திக்க வேண்டுமோ அவரை சந்தித்து கோரிக்கை வைப்போம். நன்றி.